அதுல முதல் அதிகாரத்துல யார் வருவா? ஒரு பெண்மணி வருவா சொல்லி நம்ம யார் வருவா? அண்ணா. அண்ணா என்ன பிரச்சனை? குழந்தை கிடையாது. அதனால எங்க போய் ஜெபம் பண்ணுவாங்க? கோயில்ல போய் ஜெபம் பண்ணுவாங்க. கோயில்ல ஒரு மனுஷன் உட்கார்ந்துருப்பார். யாரு? ஏலி உட்கார்ந்துருப்பாங்க. நம்ம என்ன செய்வாங்க? போய் உட்கார்ந்துட்டு கண்ணீரோடு ஜெபிப்பாங்க. உங்களுக்கு வார்த்தையே வாயில செய்யாது, வரவே வரவே வராது. அதனால ஏலி என்ன நினைச்சுவாங்க? இந்த அம்மா நல்லா இருக்கிறோம். அப்ப ஜெபம்னா என்ன? இருக்கக்கூடிய அந்த உறவை வெளிக்காட்டுவதுதான் சிறந்த ஜெபமாக இருக்குது. அப்ப ஜெபம்னா ஓரளவுக்கு நமக்கு புரிஞ்சுட்டா புரிஞ்சுட்டா அப்ப குடும்பம்னா என்னன்னு நம்ம எவ்வளவு ஆசை என் மீது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா ஆசையில தன்னுடைய கணவர்கிட்ட கேக்குறாங்க, ஏங்க உங்க மேல என் மேல உங்களுக்கு அவ்வளவு பிரியமா, இந்த போட்டோவை உத்து உத்து பாக்குறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா.